Hi friends, welcome to Yova Kitchen. வாங்க யோகா கிச்சனுக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறது மாப்பிளை சம்பா கஞ்சி. மாப்பிளை சம்பா கஞ்சி அப்புறம் அதுக்கு சுட்ட பூண்டு தேங்காய் வச்சு தேங்காயும் சுட்டு மிளகாய் புளி பூண்டு எல்லாத்தையும் சுட்டு சுட்ட பூண்டு சட்னி அரைக்க போகிறோம். இப்போ மாப்பிள்ளை இதுக்கு தேவையான பொருட்கள், மாப்பிளை சம்பா ஒரு நானூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு மூணு மூணு அப்படியே முழு பூண்டாகவே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் அரை நெல்லிக்காய் சைஸ் புளி, மூணு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சு பல்லு தேங்காய். ஓகேங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இதை வறுத்து கஞ்சி காய்ச்ச போகிறோம். சரி பார்க்கலாம். இந்த மாப்பிளை சம்பா கஞ்சும் சுட்ட பூண்டு சட்னியும் சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்ஸ் வரும் பார்த்தீங்கன்னா, இந்த மாப்பிளை சம்பாவில் ஏகப்பட்ட ஃபை ஃபைபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாப்பிளை சம்பா சாப்பிட்டா நம்ம வந்து டயபெட்டிக் வந்து பேஷண்ட் வந்து க்யூர் ஆகும், டயபெட்டிஸ் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். பிபி, சுகர், சொல்லப்போனால் கொலஸ்ட்ராலை குறைக்க வல்லதாக இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை அடிக்கடி வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த சுட்ட பூண்டு சட்னியில் வந்து ஆயில் ஃப்ரீ இல்லைங்களா, அதனால cholesterol free. Okay okay friends, பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து காய்ச்சிரோம், கஞ்சி காய்ச்சிரோம் பாருங்க. இப்போ கஞ்சி காய்ச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து வெறும் சட்டியில் இந்த மாப்பிளை சம்பா வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா வறுத்து அதை நல்லா வந்து மாவாக்கி ரெண்டு மடங்கு இப்போ தண்ணி வச்சு நம்ம இப்போ வந்து கஞ்சி காய்ச்சிட்டோம். இந்த பாருங்க, கஞ்சி மண் சட்டியில் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். மண் சட்டியில் காய்ச்சினாதான் நம்ம உடம்பு வந்து கெடுக்காது, இந்த உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியை தரும். மண்பாட்டை மண்பானையில் உள்ள அந்த குணமே வந்து உடலை குளிர்விக்கக்கூடியது. ஓகே, இப்போ நல்லா கஞ்சி காய்ச்சிட்டோம். சுட்ட பூண்டு சட்னி இப்போ அரைக்க போகிறோம். சுட்ட பூண்டு சட்னிக்கு முதல்ல பூண்டை போட்டு அதுக்கு வந்து புல்கா ஸ்டாண்டு விற்க வாங்கிக்கோங்க. என்கிட்ட அது இல்லை இப்போ, அதனால நான் வந்து நான் அந்த பூண்டை வந்து அப்படியே பேர்னரில் போட்டு அப்படியே சொல்கிறேன். அப்படியே ரொம்ப பேர்ன் பண்ணாதீங்க, நல்ல ஒரு அரோமா வரும், வாசம் வர வரைக்கும் சொல்லுவோம். சுட்டுட்டு பார்ப்போம் என்ன சொல்லுவோம். தேங்காவையும் இப்படி சுட்டுக்கோங்க, அப்படியே போட்டுக்கோங்க தேங்காய். அப்படி சுட்டு அரைச்சி பாருங்களேன், அதோட ஸ்மெல்லும் வித்தியாசமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லா இருக்கும். அந்த காலத்துலலாம் சுட்டு தானே சாப்பிட்டாங்க. புளியும் சுடுறோம், நம்ம எடுத்து வச்ச புளி நல்லா பேர்ன்ட் ஆகட்டும் பாருங்க, நல்லா புளியும் நல்லா சுடும். இப்போ நமக்கு வந்து மாப்பிளை சம்பா கஞ்சி ரெடி ஆகிட்டு, கூடவே நான் சுட்ட பூண்டு சட்னி சொன்னேன்ல, அதுவும் ரெடி ஆகிட்டு. ஆனால் அந்த மாப்பிளை சம்பா கஞ்சியும் இந்த சுட்ட பூண்டு சட்னியும் சாப்பிட்டு பாருங்க, அப்படி ஒரு பசி எடுக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. உடம்புக்கும் நல்ல ஹெல்த், ஆரோக்கியம், இதய ஆரோக்கியமாக இருக்கும். Okay friends.